தமிழ் வரலாற்று குறிப்பு ஆவணங்களில் முக்கியமாக இருக்க வேண்டிய ஒரு பெயர் ஆனந்தரங்கம். தமிழ் வரலாற்று குறிப்பு ஆவணங்களில் முக்கியமாக இருக்க வேண்டிய ஒரு பெயர் ஆனந்தரங்கம். தமிழ்நாடு ஆவண காப்பகம் டி என் ஏ என அழைக்கப்படும் சென்னை பதிவாளர் அலுவலகம் சென்னையில் அமைந்துள்ளது. தமிழ்நாடு ஆவண காப்பகம் சென்னையில் அமைந்துள்ளது. தமிழ்நாடு ஆவண காப்பகம் சென்னை பதிவாளர் அலுவலகம் சென்னையில் அமைந்துள்ளது. போர்த்துகீசிய இளவரசர் ஹென்றி பொதுவாக மாலுமி ஹென்றி என அழைக்கப்படுகிறார். போர்ச்சுகீசிய இளவரசர் ஹென்றி மாலுமி ஹென்றி என அழைக்கப்படுகிறார். பிரான்சிஸ் டி அல்மெய்டா நீலநீர் கொள்கையை பின்பற்றினார். பிரான்சிஸ் டி அல்மெய்டா நீலநீர் கொள்கையை பின்பற்றினார். முகலாய பேரரசர் ஜஹாங்கீர் சூரத் வணிக மையம் அமைக்க ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிக்கு ஆயிரத்தி அறநூற்றி பதிமூணில் அனுமதி வழங்கினார். முகலாய பேரரசர் ஜஹாங்கீர் சூரத்தில் வணிக மையம் அமைக்க ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிக்கு ஆயிரத்தி அறநூற்றி பதிமூணில் அனுமதி வழங்கினார். பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி நாலில் கால்பர்ட் என்பவரால் உருவாக்கப்பட்டது. பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி நாலில் கால்பர்ட் என்பவரால் உருவாக்கப்பட்டது. பாண்டிச்சேரி பிரான்சின் மிக முக்கியமான மற்றும் வரும் வளமான குடியேற்றமாகவும் விளங்கியது. எதுனா பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி. பாண்டிச்சேரி பிரான்சின் முக்கியமான மற்றும் வளமான குடியேற்றமாக விளங்கியது. அதாவது பாண்டிச்சேரி தான் பிரான்ஸோட முக்கியமான மற்றும் வளமான குடியேற்றமாக விளங்கியது. எதுனா பாண்டிச்சேரி.